எல்லாருக்கும் வணக்கம். நாம ஏன் கஷ்டப்படுறோம்? நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எப்பவாவது ஒரு தடவை யோசிச்சு பார்த்த ஒரு கேள்விதானே இது. இன்னைக்கு இந்த கேள்விக்கு ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஆன்மீக பார்வையை தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, இந்த ஒரு கேள்விக்கு மதங்கள், தத்துவங்கள்னு எத்தனையோ பதில்கள் இருக்கு. ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு சமீபத்திய ஆன்மீக பார்வை. இது இதுக்கு முன்னாடி நாம கேட்ட பதில்கள்ல இருந்து முற்றிலும் ஒரு புது கோணத்தை காட்டுது.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த விளக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நம்மளோட உடம்பு இருக்குல்ல, அதோட அடிப்படை வடிவமைப்புல இருந்தே தொடங்குது. அதாவது நம்மள பத்தி, நம்ம உடம்ப பத்தி ஒரு வரைபடம் இருக்குன்னு சொல்லுது.
இந்த முழு விளக்கத்தோட மையக்கருத்தே இதுதாங்க. நம்ம உடம்ப ஒரு சிக்கலான மிஷின் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த மிஷினை இயக்கறதுக்கு ஒரு தெய்வீக இயக்க வரைபடம் இருக்கு. நம்ம உடம்புல நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒவ்வொரு செயல்பாடும் இந்த வரைபடத்தை வச்சுதான் நடக்குது.
இத குருவோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா அவர் சொல்றாரு, அனைத்தும் இயக்க வரைபடம் ஒன்று உள்ளதப்பா அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம உடம்புல நடக்கிற எதுவுமே சும்மா தற்செயலா நடக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு பெரிய பிளானோட பகுதி தான்.
சரி, இந்த இயக்க வரைபடம் அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். இதை இன்னும் சிம்பிளா, இன்னும் ஈஸியா புரிஞ்சிக்க ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட், அதாவது ஒரு மின் சுற்றை எடுத்துக்குவோம்.
இந்த ஒப்பீடு விஷயத்தை ரொம்ப எளிமையாக்கிடும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ரேடியோ சரியா வேலை செய்யணும்னா அதுக்குள்ள ஒரு சர்க்கியூட் போர்டு, ஒரு வரைபடம் வேணும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் ஒரு தெய்வீக வரைபடத்தின்படி தான் இயங்குது.
அப்போ நம்மளோட இந்த உள்நமைப்பு எப்படி தான் வேலை செய்யுது? 3 ஸ்டெப்ல பார்க்கலாம். முதல்ல ஒரு தெய்வீக வடிவமைப்பு இருக்கு. ரெண்டாவது, அந்த வடிவமைப்பை இயக்குறதுக்கு தெய்வீக ஆற்றல் அதுக்குள்ள பாயுது. மூணாவது, இந்த முழு ப்ராசஸையும் அந்த வரைபடம் வழிநடத்துது. எல்லாமே ஒன்னோட ஒண்ணு அவ்ளோ கச்சிதமா இணைக்கப்பட்டிருக்கு.
சரி, இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம இவ்ளோ பெர்ஃபெக்ட்டா, இவ்ளோ கச்சிதமா வடிவமைக்கப்பட்டிருந்தா அப்புறம் ஏன் நமக்கு கஷ்டம் வருது? நாம துன்பம்னு சொல்ற இந்த கோளாறுக்கு என்னதான் காரணம்? கதை இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருது.
நம்ம துன்பத்துக்கான காரணம் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. குரு என்ன சொல்றாருன்னா, நம்மளோட பழைய கர்மவினை, அதாவது நம்மளோட பாஸ்ட் டீட்ஸ், அதுக்கேத்தா மாதிரி நம்மள படைச்சவரே நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சில கனெக்ஷன்ஸ வேணும்னே துண்டிக்கிறாராம்.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம துன்பம்ங்கிறது வேற ஒன்னும் இல்ல, நம்மளோட அந்த இன்டர்னல் சர்க்கியூட்ல இருந்து ஒரு முக்கியமான வயரை புடுங்குற மாதிரி. அந்த கனெக்ஷன் கட் ஆகும்போது நாம உணர்றது தான் வலி.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இங்க தான் விஷயமே இருக்கு. தீர்வு நம்ம கையில இல்ல. எந்த சக்தி அந்த வயரை புடுங்குச்சோ அதே சக்தியால மட்டும்தான் அதை திரும்பவும் இணைக்க முடியும்.
ஓகே, கனெக்ஷன் கட் ஆகுது. ஆனா ஏன்? எதுக்கு இந்த வலி? இதுக்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கா? வாங்க, இதோட ஆழமான ஆன்மீக காரணத்தை இப்ப பார்க்கலாம்.
இங்கதான் நம்ம மொத்த பார்வையுமே மாறப்போகுது. குரு சொல்றாரு, இறைவன் ஒரு விளையாட்டுக்காரன்னு. அப்படின்னா என்ன? நம்மளோட துன்பங்கிறது நமக்கு கொடுக்கப்படுற தண்டனை கிடையாது, அது ஒரு பெரிய தெய்வீக விளையாட்டோட ஒரு பகுதி.
யோசிச்சு பாருங்க, பொதுவா நாம என்ன பண்ணுவோம்? வலி வந்தா அதை ஒரு தண்டனையா பார்ப்போம். அதிலிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடணும்னு நினைப்போம். ஆனா இந்த ஆன்மீக பார்வை என்ன சொல்லுதுன்னா, வலிங்கிறது நம்மள விழிக்க வைக்கிறதுக்கான ஒரு பாடம்.
அதனால தான் நாம வலிய சரி செய்யணும், அதுல இருந்து ஓடணும்னு முயற்சி பண்ணும்போது அதோட உண்மையான நோக்கத்தையே நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதோட நோக்கம் நம்மள தண்டிக்கிறது இல்ல, நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கறது தான்.
சரி, இந்த புது புரிதலோட நம்ம துன்பத்தை எப்படி எதிர்கொள்றது, அந்த துண்டிக்கப்பட்ட இணைப்பை திரும்பவும் சேர்க்கறதுக்கு என்ன வழி, அதை பத்தி இப்ப பார்க்கலாம். திரும்பவும் இணைக்கிறதுக்கான வழி என்ன? குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப தெளிவா இருக்கு. மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, அந்த இணைப்பை சரி செய்யறது நம்மள படைச்சவரால மட்டும்தான் முடியுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு, நாம செய்யற நல்ல காரியங்கள், அதாவது நற்செயல்கள் மூலமா தான் அந்த ரீகனெக்ஷனுக்கான வழியை உருவாக்க முடியும். கடைசியா ரொம்ப முக்கியமா, இந்த வழியோட நோக்கமே நம்மள படைச்சவரை பத்தி நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கறது.
இதனால தான் பாருங்க, எல்லா ஞானிகளும் திரும்ப திரும்ப புண்ணியங்கள் செய்யுங்கள், புண்ணியங்கள் செய்யுங்கள்னு சொல்றாங்க. இந்த ஒரு அறிவுரை இந்த குறிப்பிட்ட போதனைய மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஆன்மீக பாரம்பரியத்தோட நம்மள இணைக்குது.
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நாம அனுபவிக்கிற வலி ஒரு முட்டு சந்து இல்லாம ஒரு புதிய புரிதலுக்கான நுழைவாயிலா இருந்தா எப்படி இருக்கும்? உங்க அனுபவங்களை இந்த ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க இந்த விளக்கம் உங்களுக்கு உதவும் நம்புறேன். நன்றி.